வீட்டின் வடிவமைப்புக்கு ஏற்றால் போல உள்ளுக்கு லைட்டிங்
முன்னுக்கு பார்த்தா மூன்று போட்டு தான் எல்இடி டைப்.
எல்லா சோலாம்பும் வந்து இருக்குது. இல்லையே நீங்கள் பார்த்தா தெரியும், ஊறிப்பட்ட டிசைனில் show lamp எல்லாமே இருக்குது. கனவு இல்லங்களுக்கு வந்து பூட்டணும் என்று சொல்லி ஆசைப்படுவீங்க. சுவிட்ச் ஃபேன்
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும். மூன்று கலர்ஸ் மாறும்.
மூன்று கலர்ஸ் விதம் விதமான டிசைன்ல இருக்கு.
ம்
ஏசிஎல் பிராண்ட், அதே நேரம் கிளனி பிராண்ட்.
எல்இடி மாடல் தான். இதில் bulb இல்லை. மிச்ச விலையிலேருந்து forty five percent discount.
இந்த வாரண்டியில் என்ன மாதிரிண்ணா?
Two years warranty வரும். மோட்டர் மோட்டர் சேஞ்ச் பண்ணி தரும்.
மோட்டருக்கு மோட்டர் சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
bulb இல்லை.
இதில் இருக்கிற எல்லாமே மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருமே.
ஓ
அது வுட் கிளாஸ் செட்டப் எல்லாமே வந்து இதுகள் எல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகும்னா
இது நாலாயிரத்தி இருநூறுவா வரும்.
ஒரே பேட்டர்ன்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு சைஸில் இருக்குது.
அதான் ஒரு மூன்று சைஸில் இருக்குது. இதுதான் ஒயிட்.
Glass type. ஆ okay. இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது? இதெல்லாம்
கடைசி ஆறாயிரம் ரூபா போட்டுடலாம்.
நாற்பது வீதம் நாற்பத்தஞ்சு வீதம் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. முதல் பார்த்த மாதிரி இதுல நாலு பல்பா என்னென்ன பொருட்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். சோலாயம் வந்து வகை வகையா வந்து இருக்குது. வணக்கம், மீண்டும் ஒரு புது காணொலி. என்ன விஷயம்னு சொன்னால் கண்டிப்பா இந்த காணொலி வந்து உங்களுக்கு ரொம்ப தேடி திரிஞ்ச பொருளாக இருக்கலாம். நிற்கிறேன் இலுப்பையடி ஜங்ஷன்ல மாடர்ன் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒரு கடை இருக்கு. இந்த கடையில முக்கியமான பொருள், அதாவது நீங்க தேடி திரிவீங்க வீட்டின் வடிவமைப்புக்கு ஏற்றால் போல உள்ளுக்கு லைட்டிங் வந்து கொடுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா யாழ்ப்பாணத்துல தேடி திரிவீங்க. எல்லா கடைகளையும் தேடி திரியாமல் நீங்கள் ஒரே ஒரு கடையில கண்டிப்பா நான் சொல்ற கடைக்கு வரலாம். மாடர்ன் எலக்ட்ரிக்கல்ல இலுப்பையடி ஜங்ஷன்ல இருக்கு. இங்க வந்தீங்கன்னு சொன்னா எல்லா சோலாம்பும் வந்து இருக்குது. அதுதான் முக்கியம். அதை விட சுவிட்ச், ஃபேன் சொல்லி எலக்ட்ரிக் ஐட்டம் வந்து இருக்குது, bulb இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இங்கே வந்து நாற்பது வீதம் நாற்பத்தஞ்சு வீதம் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. அதுதான் நாங்கள் இங்கே வந்ததுக்கு காரணம். என்னன்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக வந்து இவங்க கொடுக்குறாங்க. என்னென்ன பொருட்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கணும், இங்கே என்னென்ன விதமான show lamp இருக்கு எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்களோட காணொலியை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போகலாம். நாங்கள் நிற்கிறோம் வந்து இலுப்பையடி ஜங்ஷன். இலுப்பையடி ஜங்ஷனில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் இருக்குது மாடர்ன் எலக்ட்ரிக்கல். கண்டிப்பாக இந்த கடை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமே நம்புறேன். என்ன காரணம்னு சொன்னால் அப்படி நீங்கள் கடையை பார்த்தீங்கன்னா இப்போ பிரகாசமாக வந்து இந்த கண்ணை கவர்ற லைட் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த கடையை திரும்பி பார்க்காமல் யாரும் போயிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போக போகிறோம். கண்டிப்பாக இந்த கடையை பார்த்தவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு அத்தனை டிஸ்கவுண்ட் வகைகளும் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி என்னென்ன சோலாம் இருக்குது, ஷேடோ லேம் இருக்குது, என்னென்ன மாதிரி அத்தனை வகையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கடைக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வந்து நிறைய டிசைன், அதாவது நிறைய சோலாம் வந்து வகை வகையாக வந்து இருக்குது. இந்த சோலாம் எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட கனவு இல்லங்களுக்கு வந்து பூட்டணும் என்று சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்படி பூட்டணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக இங்கே வரலாம். இப்போ நாங்கள் இந்த ப்ரைஸ் எல்லாமே கேட்க போகிறோம். அதுவும் டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்போம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பெண்டன் லேமன் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாடிப்படிக்கு நாங்கள் ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி இதில் ஆறு செட் இருக்குது. என்ன இது என்ன ப்ரைஸ் போகுதுன்னா வந்து
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும்.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே. இதில் இப்போ சிங்கிள் செட்டாக எடுக்கிறேன்னா எடுக்கலாமா?
ஓ சிங்கிளாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஆயிரம். இது சிக்ஸ் வேக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம்.
ஆ இதில் இப்போ ஆறு bulb இருக்கு.
ஒவ்வொரு
என்ன ஓகே, இதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோன்னா இருக்குமா?
மேக்ஸிமம் அந்த ப்ரைஸுக்கு தான். அதே மாதிரி பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
கொடுக்கலாம். ஓகே, இப்போ அதே மாதிரி இங்கால இருக்குது. அதே மாதிரி ஆறு லைட் பூட்டின மாதிரி முதலாவது பல்புக்கும் கடைசி பல்புக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறரை ஏழு அடி கிட்ட இருக்குது. இந்த இது எவ்வளோ போகுதுன்னா
இதெண்டா உங்களுக்கு சிங்கிளாக மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
சிங்கிள் இந்த ஒரு ஒன்று மட்டும் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ ஓ ஓ மெட்டல் கிளாஸால் அந்த ப்ரைஸ் வரும் மூவாயிரத்தி அஞ்சூறு.
இது செட் வந்து இருக்குது என்ன. ம் ம் இதே மாதிரி நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பிளாக் கலரில், நாங்கள் முதல் பார்த்தது கோல்ட் கலரில், இதில் வந்து பிளாக் கலரில் இருக்குது. சிக்ஸ் இதில் எவ்வளோ வருது?
இது மாதிரி ப்ரைஸ் தான் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
அதே ப்ரைஸ் போடுறீங்க இது. ஓகே, அதே மாதிரி பிளாக் வேணா ஒயிட்டுன்னு சொன்னால் இப்போ ஒயிட் பெயிண்ட் அடிக்கிறவங்க வீட்டுக்கு ஒயிட் வேணும், ஒயிட் தான் உள்ளுக்கு நல்லா இருக்குமென்னு சொல்லி ஃபீல் பண்ணால் இதே மாதிரி ஒயிட்டில் இருக்குது. அதே மாதிரி இங்கே நாங்கள் பார்த்தோம்னா ஊறிப்பட்ட show lamp இருக்குது. இதில் என்ன இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊறிப்பட்ட show lamp. இந்த ஷோலாமில் நான் முதல் பார்த்தது வந்து போம் லைட்டுண்டா போம் லைட் மட்டும், கூலண்டா கூல் மட்டும் பேர். ஆனால் இப்போ நீங்கள் வச்சுக்கிறதுல ரெண்டும் இருக்குது, மூன்று கலர்ஸ் மாறும்.
ஓ மூணு கலர்ஸ் மாறும். ம்
ஆ ரைட் ரைட். என்ன மாதிரி மூன்று கலர்ஸ்?
ஓம் ஒயிட் ஒயிட் ரெண்டும் சேர்ந்த கலரில்.
ம் ஆ அப்படி ஆ ரெண்டும் சேர்ந்த மாதிரியும் வரும், தனியாக போமும் வரும், கூல். அங்கால இப்போ வார்ம் லைட் கலர் பார்க்கலாம். அதில் இதில் பார்த்தீங்கன்னா கூல் லைட் பார்க்கலாம். ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இதில் இருக்கா?
ம் எல்இடி மாடல் அந்த அந்த கலர்ஸில் வரும்.
இல்லை ஆ சார் மாற்றி பா காட்டுவீங்களா? மாற்றி காட்டுங்களா?
இதுதான் ஒயிட்
ஆ இது வந்து தனியாக ஒயிட்.
ஒயிட்
ஓகே, இது வந்து கூல் லைட் உங்களோட. ஓகே, இது வந்து warm warm white.
இது ஓம் ஒயிட்,
Okay,
இதுவும் ரெண்டும் சேர்ந்த கலர்.
ஆ ரெண்டும் சேர்ந்தது. ஆ ரைட், ஓகே ஓகே. கொஞ்சம் வார்ம் இது அடிக்குது.
ஓ
Right right. இது எவ்வளோ போதுண்ணா? இது ஷோலாமல் வந்து
என்ன உங்களுக்கு ஆறாயிரத்தி அஞ்சூறு,
ஆறாயிரத்தி அஞ்சூறு. இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கா?
கடைசி ஆறாயிரம் ரூபா போட்டுடலாம்.
கடைசி ஆறாயிரம் ரூபா போட்டு விடலாம்.
மேக்ஸிமம் லாஸ்ட் Six thousand.
Okay okay okay. இதுகளுக்கு புரண்டி அந்த மாதிரி இருக்கா?
இதுக்கு வாரண்டி வராது.
ம் புரண்டி இல்லை இதுகளுக்கு.
இந்த வாரண்டி இல்லை. ஆனால் அவுட்டோர் போட்டுற இதுகளுக்கு வாரண்டி இருக்குது.
ஆ ஆ அவுட்டோர் வந்து நீங்கள் அந்த வெளியிடங்கள் தண்ணி வர்ற மாதிரி இருக்கு புரண்டி இருக்குது. மற்ற இதில் வந்து இன்டோர்ன்றபடியாக புரண்டி இல்லை.
இன்டோர்
இதில் இருக்க லைட் முழுக்க இன்டோரா இல்லை அவுட்டோரும் இருக்கா?
இன்டோர் இதில் உள்ள ஃபுல்லாக இன்டோர் செட்டப் தான் எனக்கு போடலாம்.
இன்டோர் தான் ஃபுல்லாக. ஆ ரைட் ரைட். இதெல்லாமே இன்டோர் தானே? என்ன இது வந்து நீங்கள் அந்த மாற்றின மாதிரி இப்போ கூல் லைட் வார்ம் லைட் எல்லாமே இருக்கா?
இன்டோர் தான் சாலை கூல் ஒயிட் இதே மாதிரி எல்இடி மாடல் மூன்று, இந்த மூன்று போட்டும் எல்இடி மாடல் தான்.
இதில் இதுலேயும் இருக்குது. அதாவது இந்த பேனல், இதில் இருக்க இந்த பேனலும் இங்கே ரெண்டாவது பேனல், அதில் மூன்றாவது பேனல், இந்த இது மூன்றுக்கும் எல்இடி செட்டப் எல்லாமே இருக்குது.
இந்த மூன்றாவது ஃபுல் எல்இடி செட்டப் என்றால மூணு கலர்ஸ் மாறும்.
ஆ ரைட் ரைட். இது வந்து என்ன ஒரு மல்டி கலரில் இருக்குது.
இதுவும் அதே மாதிரி தான் த்ரீ கலர் warm white multi colour ப்ளூவும்.
ஆ இது இடையில இந்த இதெல்லாம் கலர் மாறுது
இது அதே மாடல் தான்.
அதே மாதிரி. இது மாற்று மாற்றலாமா இது?
மாற்று
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓம் ஒயிட்
இதுக்கும் மாற்றலாம். என்ன வார்ம் கூல்
இது ஓமும் அந்த மல்டி கலரும் கலந்த கலர் சேர்ந்த கலரும்.
மல்டி கலரும் சேர்ந்து மாதிரி வேணும்னு சொன்னால் இதில் இருக்கு. என்ன ம் Right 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 right.
இது மல்டி.
இப்போ நாங்கள் இந்தியாவில் பார்த்தா அதே மாதிரி தான், நாங்கள் பார்த்த மாதிரி தான், கொஞ்சம் டிசைன் தான் வித்தியாசம். ஒரு என்னென்ன டிசைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே டிசைன் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
இது இதுக்கெல்லாம் bulb இருக்கா?
ஓ, இது எல்இடி மாடல் தான். இதில் bulb இல்லை, அந்த ரிஃப்ளெக்ட் இல்லை, அதில் தெரியும் உள்ளுக்கே இருக்கும்.
ஆ, எல்இடி தான் இதில். என்ன இது எவ்வளோ மாதிரி போகுதுண்ணா? இது வந்து
இது இது உங்களுக்கு நாலாயிரம் ரூபா அப்படி வரும்
நாலாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் ரெண்டு மூணு அல்லது ஒரு வீட்டுக்கு ஒரு பத்து எடுக்கிறேன்னு சொன்னால் குறைச்சி போடுவீங்களா?
மேக்ஸிமம் அந்த ப்ரைஸ் தான்.
மேக்ஸிமம் வந்து ப்ரைஸ் தான், குறைக்க மாட்டீங்க.
இருந்தாலும் அப்படி எடுக்கிற இதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
இருக்கு எடுக்கிறது டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்த மாடல் மாதிரி கிட்டத்தட்ட இதில் என்ன Class type.
இதெல்லாம் class type.
ஆ okay. இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இதெல்லாம்?
இதெல்லாம் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவீங்க கிளாஸ் டைப் வந்து.
அந்த ப்ரைஸ் வரும். இது bulb செப்ரேட்டாக தான் வரும், bulb இல்லாமல் தான் அந்த ப்ரைஸ்.
bulb இல்லாமல் bulb வாங்குறண்டா எவ்வளோ போகுது?
இல்லை bulb பண்ணால் அது உங்களுக்கு உள்ள எல்இடி முந்நூறுரூவா அப்படி வரும்.
bulb மட்டும் முந்நூறுரூவா வருது இதில்.
ம் அது ஒவ்வொருத்தர் சாய்ஸ்ன்றதால சில ஒயிட் போடுவாங்க, அதுக்காக bulb இல்லாமல் தான் வரும்.
ஆஹா ஆ இதுக்குள்ள ஒரு bulb இருக்குது. அந்த bulb விட்டு தான் நீங்கள் சொல்கிற காசு வருது.
ஆ ஓ
bulb மாத்திரண்டா bulb மூ முந்நூறுரூவாய் கூட மாறும்.
ம் அந்த ப்ரைஸ் தான் வரும்.
சரி சரி. அதே மாதிரி இந்தியாவில் இது ஒரு கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் லுக் கொண்டு இருக்கு.
அதே மாதிரி தான்
என்ன பார்க்க கிளாஸ் தான், நான் நல்ல ஒரு லுக் கொண்டு இருக்கு. இது வந்து இந்தியாவில் இது என்ன ப்ரைஸ் போகுது?
இதுவும் அதே மாதிரி இது மூ மூணு சைஸில் இருக்கால.
ஆஹா,
ஸ்மால் சைஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறு அப்படி வரும்.
ஸ்மால் சைஸ்ன்னு இதில் சொல்கிறீங்க.
இது இந்த சைஸ் ஸ்மால் எண்ணூறு அப்படி வரும்.
ஆ, இதெல்லாம் வந்து ஸ்மால் சைஸ் ஆயிரத்தி ஓகே. இந்தியாவில் மீடியம் இதே மாதிரி.
மீடியம் இது இது மீடியம் மூணு பெருசாக இருக்குது.
ஆ, இதுலேயே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. என்ன?
மூணு சைஸில் மீ small Medium large இருக்குது.
ஆ, இது மூணு size. Right right right. ஆ, இதில் இருக்கிறது ஸ்மால் சைஸ், இதில் இருக்கிறது மீடியம், இது லார்ஜ், இது பெரிய சைஸ்.
மீடியம்
ஓகே.
ம் ஸ்மால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும்.
ஸ்மால் என்ன ப்ரைஸ் போகுது? ஆயிரத்தி எண்ணூறு. மீடியம்
மீடியம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, இது மூவாயிரத்தி அஞ்சூறு அப்படி.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, லார்ஜ் மூவாயிரத்தி ஐநூறு. ஆ, இதே மாதிரியே இப்போ ஒரே பேட்டர்ன்லேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு சைஸில் இருக்குது.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு மூன்று சைஸில் இருக்குது.
Small, medium, large. Okay okay, நல்ல நல்ல. இப்போ எங்களுக்கு bulb வந்து கொஞ்சம் பெருத்துட்டு சின்ன வேணும்னு சொன்னால் இதில் நாங்கள் சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ம் ஒரே இதுதான் மூன்று டிசைன்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குல்ல. இப்போ பெரிய bulb வாங்காமல் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம். ஏன்டா இதுலேயே மூன்று சைஸில் வந்து bulb இருக்குது. இதில் இது ஒரு வித்தியாசமாக இருக்குது லைட்டிங். இது இந்த ஓல் லேம்பில் என்ன இது வச்சிருக்கா அப்படியே?
இது ஓ இது டிசைன் எல்இடி தானே. இதுவும் இதுவும் த்ரீ கலர்ஸ் மாறும்.
ஆ, ஃபுல்லாக எல்இடி பண்ண. இதுவும் த்ரீ கலர்ஸ் மாறும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரீமியம் லுக் ஒரு ஹோட்டல் வழியில் பார்க்கணும், நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்குண்ணே. நான் இது இந்த மாதிரி பட்டன் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். நல்லா இருக்குது இந்த இது. மற்றது இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஈபிள் டவர் வச்சு இருக்குது.
ஈஃபில் டவர்
இந்தியாவில் வந்து ஒரு செண்டு போதில் வச்ச மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது இந்த மாதிரி பட்டன் எல்லாம். இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகுதுன்னா
இதெல்லாம் உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூறுவா வரும்.
நாலாயிரத்தி இருநூறு.
இருநூறு.
இதெல்லாம் இந்த செட் எல்லாமே நாலாயிரத்தி இருநூறு.
ஆ இந்த செட்டப் இல்லை.
ம் இதில் வந்து கலர் மாற்றி காட்டுங்க அப்போ என்ன மாதிரி.
அங்கே வார்ம் ஆ கூல் லைட், இது வார்ம் லைட்,
இது கூல் லைட், இது வார்ம், இது ரெண்டும் சேர்ந்த கலர்.
ஆ ரெண்டும் சேர்ந்து. Okay okay okay. ம் இப்போ நீங்கள் முதல் அங்கே நாங்கள் பார்த்த மாதிரியே தான் இதுலேயும் இருக்குது. ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு சொல்லி என்ன சைஸ் வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் லைட் வாங்கிக்கொள்ளலாம். இந்த இது சோலாம் உங்களுக்கு சோலாம் வந்து ஊறிப்பட்ட டிசைனில் பார்த்து நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுலேயே நீங்கள் பார்த்தா தெரியும் ஊறிப்பட்ட டிசைனில் சோலாம் எல்லாமே இருக்குது. பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அது சைஸுக்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்குது. இங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நாங்கள் அந்த மெழுகு பற்றி கொளுத்து அந்த மாதிரி இருக்குது. பார்த்தா உள்ளுக்கு மெழுகு திரி எரியிற மாதிரி ஒரு டிசைன் இந்த ஷோலாமின்ட இது வந்து. இது என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா? இதெல்லாம் வந்து
இதுகளும் அதே மாதிரி தான், அதுவும் மூவாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும் அந்த ப்ரைஸில்.
அந்த ப்ரைஸில் போகுது. இதில் வாரண்டியல் இருக்கா?
இதில் ஒன்றுக்கும் புரண்டி வராது. இது இன்டோர் போடுறதால புரண்டி வராது.
இன்டோருக்கு போடுறதால இது ஒன்றும் வாரண்டி இல்லை.
ஆனால் bulb எதுவும் இது வேண்டாம், bulb எதுவும் வேண்டாம், மாற்றி பாவிக்கலாம்.
ஆஹா இதில் ஆ இது வந்து bulb டைப் தானே, எல்இடி டைப்பில் என்ன bulb மாடல்.
எல்இடி டைப் இல்லை, bulb மாடல்ண்டா bulb மாடலோ முன் முன்னுக்கு பார்த்தா மூன்று போட்டுதான் எல்இடி டைப்.
ஓகே பார்த்தீங்கன்னா ஆ right right right. இது வந்து ஒரு நெட் மாதிரி ஒரு மாடலாக இருக்குது. என்ன நல்லா இருக்குது. கோல்ட் கலரில் வந்து இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. உங்களுக்கு பிளாக் கலரை நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இங்கால இது வந்து வூட் கலரில் இருக்குது. இது வந்து என்ன மாதிரி போகுதுன்னா இந்த ப்ரைஸ்
இது மூவாயிரத்தி இருநூறு. இது நைட் லேம்ப் செட்டப் மாதிரி தான் கொஞ்சம் பாய்கிற நைட் லேம்ப் மாடல் மாதிரி மூவாயிரத்தி இருநூறு அந்த மாதிரி.
நைட் லேம்ப் செட்டப் மாதிரி. ம் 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 அந்த மாதிரி போகுது. இது வந்து எங்களோட நைட் லேம்ப் செட்டப் பழைய காலத்துல இதால் பின்னின மாதிரி கிடையாது.
ஓ இதெல்லாம் அதே மாதிரி. ஆ ம் இதுகளும் அதுதான் நைட் லேம்ப் செட்டப் மாதிரி.
என்ன அதை வயரால் பின்ன மாதிரி, என்ன நைட் லேம்ப் செட்டப் மாதிரி தான். இது வந்து என்ன ப்ரைஸ் போகுது? எல்லாம் வந்து
இது மாதிரி ப்ரைஸ் தான் மூவாயிரத்தி இருநூறு.
மூவாயிரத்தி இருநூறு மாதிரி. ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஒரு கடைண்டி ஒரு சைட்டில் கிட்டத்தட்ட ஊறிப்பட்ட லைட் show lamp வந்து விதம் விதமாக இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. வார்ம் லைட் கூல் லைட் எல்லாம் சேர்ந்த மாதிரியும் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் முன்பக்கம் வந்து பெண்டன் லேம்ப் இருக்குது. அந்த பெண்டன் லேம்பின் ப்ரைஸ் எல்லாமே நாங்கள் கேட்டுக்கொள்வோம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறிப்பட்ட பெண்டன் லேம்ப் இதுல எல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகும்னா
இதெல்லாம் அதே மாதிரி சிங்கிள் உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும். bulb இல்லாமல்.
இதில் இருக்கிற எல்லாமே மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருமா?
ஓ
இல்லை அது இப்போ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கா?
டிசைனுக்கு எல்லாமே அதே ப்ரைஸ் தான் வரும்.
எல்லாமே அதே ப்ரைஸ் தான் வரும், சேஞ்ச் ஆகாத ப்ரைஸ் வந்து.
ஓ
இப்போ நான் அதில் பார்த்தோன்னா நாங்கள வூட் வீட்டில் இருக்குது தானே, வீட்டில் இருக்கிற ப்ரைஸ் என்ன மாதிரி போகும்?
இல்லை இல்லை. ஓ பூ பூ போர்டு அதுகள் வந்து அது த்ரீ வே இதில் மாடலில் வந்ததால் அது பைன் நாலாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும்.
ஆஹா ஆ மற்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வந்து
மெட்டல் கிளாஸ் அந்த டைப் எல்லாம் உங்களுக்கு சிங்கிள் மூவாயிரத்தி அஞ்சூறு வித்தவுட் bulb.
ஆ ஓகே, bulb இல்லாமல் நீங்கள் சொல்கிற ப்ரைஸ் வந்து ஓகே.
இல்லாமல் bulb இல்லாமல்.
இப்போ பல்போட bulb வந்து தனியாக வாங்கணும். Bulb மட்டும் எவ்வளோ வருது?
ஓ bulb வந்து அவங்களை அஞ்சூறு அப்படி வரும்.
bulb மட்டும் அஞ்சூறுரூவா வருது. இப்போ நீங்கள் சொல்கிற இப்போ இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்? மூவாயிரத்தி வச்சோமா?
ம் மூவாயிரத்தி
மூவாயிரத்தி வச்சோம். இப்போ நீங்கள் சொல்கிறது வூட் தான் விலை கூட, மற்றதெல்லாம் வந்து விலை குறைஞ்சது.
ஓ ம்
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வூட் வந்து இருக்குது. வூட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் பதினாலு எவ்வளோ சொன்னீங்கன்னா பதின த்ரீ வே.
பதினாலு அஞ்சூறு த்ரீ வே.
ஆ ஓகே, இதில் மூணு bulb கொழி இருக்குது. இந்த மூணு செட்டுக்கும் வந்து பதினாலாயிரத்தி அஞ்சூறு.
ம்
இந்த வூட் டெக்ஸ்டர் வந்து வூட்டோட வந்து இது உண்டு. இதே மாதிரி ரவுண்ட் இது இது வந்து அர்கோனி மாதிரி.
நல்லா இருக்குல்ல அண்ணா? அதே மாதிரி இங்கால அது உள்ளுக்கு மெழுகுபத்தி ஏறிய மாதிரியே இருக்கு, என்ன நல்லா இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எல்லாமே பதினாலாயிரத்தி அஞ்சூறு. இந்த boot text boot glass setup எல்லாமே வந்து பதினாலாயிரத்தி அஞ்சூறு.
ம் இந்த boot setup, boot glass setup,
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறிப்பட்ட bulb இருக்குது, class setup.
glass glass item.
இதில் வந்து சிங்கிள் இந்த bulb ஒன்று இருக்குது. இந்த இது வந்து என்ன மாதிரி என்ன என்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்து இது இது மாதிரி தான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுவும் bulb மாடல்
bulb மாடல் தனி இந்த செட் மட்டுமே மூவாயிரத்தி மூவாயிரத்தி எவ்வளோ அஞ்சூறா மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா இந்த தனி செட்டப் மட்டும்.
தனி ஒன்று அஞ்சூறு.
இதில் வந்து அதே மாதிரி ஒரு டபுள் செட்டப் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அது அந்தந்த டிசைனில் வந்து அந்தந்த பேட்டர்னில் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் அந்த ஒவ்வொரு ஒரு டெக்ஸ்டர் வந்து இருக்குது. அந்த டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரியே வந்து பல்பின் டிசைன் எல்லாம் இருக்குது, பார்த்து எடுத்து கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சணல் கயிறு சுற்றின மாதிரி ஒரு பேட்டர்னில் இருக்குது. இது என்ன மாதிரி போகுதுன்னா வந்து ப்ரைஸ்
இதுவும் மூவாயிரத்தி இருநூறு அந்த மாதிரி மூவாயிரம் ரூபா அந்த ப்ரைஸில்.
மூவாயிரத்தி இருநூறு அந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா சணல், இது சணல் மாடல்னு சொல்கிறதா?
சணல் மாடல்.
மற்ற bulb, இது நீங்கள் சொல்கிற bulb சேர்த்த காசா இல்லை bulb bulb இல்லாமல் தான் நீங்கள் ப்ரைஸ் சொல்கிறீங்க.
bulb இல்லை, எல்லாம் வித்தவுட் bulb, bulb இல்லாமல் தான் அந்த bulb. ம் bulb அந்த இதாண்டா அஞ்சூறுவாய்னா ஹார்ட் டைமண்ட் ஷேப் ஒவ்வொரு ப்ரைஸ்.
bulb என்ன ப்ரைஸ் போகும் வந்து இது இந்த? ஆ ஓகே ஓகே. அதே மாதிரி இங்கே இதில் சிங்கிள் bulb பூட்டில் இருக்கு என்ன
இது பூட் பூட் பூடண்டா உங்களுக்கு நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
இந்த மாதிரி பூட் நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது பாருங்கள்.
ம் இந்த பூட்டு.
இது வந்து பூட்டில் இருக்குது, சிங்கிள் bulb இந்த பூட்டில் இருக்கிற டிசைனில்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கால பூட் கலர்லேயே இருக்குது மரூன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலரில் இருக்குது. அதே மாதிரி அங்கால அதே
அது மெட்டல் ஸ்டீல், அது மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி இருநூறுவா போட்டுடலாம். மூவாயிரத்தி அஞ்சூறு
அதில் இருக்குது மூவாயிரத்தி அஞ்சூறு. இதெல்லாம் வந்து சிங்கிள் bulb. இங்கால இருக்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் பல்பில் இருக்குது.
சிங்கிள். இது பிளாஸ்டிக் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இது கிளாஸ் bulb எல்லாமே சிங்கிளில் இருக்குது. இதில் ஒன்று இருக்குண்ணா, இது என்ன ப்ரைஸ் போகுது வந்து
இது என்ன உங்களுக்கு பதிமூணு அப்படி வரும்.
பதிமூவாயிரம் ரூபா. இந்த அஞ்சு bulb சேர்ந்தது பதிமூவாயிரம் ரூபா குறைச்சி தரலாம்.
மேக்ஸிமம் குறைச்சி தரலாம், பிரச்சனை இல்லை.
சீலிங்கில் அல்லது அந்த ஃப்ளாட்டில் வந்து முன்னுக்கு ஃபிட் பண்ணலாம் இந்த கிறிஸ்டல் bulb. இந்த bulb வந்து என்ன மாதிரி போகுதுன்னா இவ்வளோ
இது வந்து பெரிய சைஸ் வந்து பதிமூவாயிரம் ரூபா அப்படி வரும்ண்ணா.
பதிமூவாயிரம் ரூபா.
பதிமூவாயிரம்.
இதுக்கு bulb என்ன மாதிரி எல்இடியா அல்லது?
இதுக்கு வந்து எல்இடியும் இருக்குது, செப்பரேட்டாக ரெண்டு bulb போட்டு செய்கிற மாதிரி செட்டப்பும் இருக்குது.
ஆஹா
இப்போ எல்இடிக்கு எதுவும் டேமேஜ் அந்த மாதிரி இருந்தால் அந்த bulb இதை வச்சு ரிஃப்ளெக்டில் பவராக காட்டும்.
ஆஹா ஆ
பவருக்கு போடுற வடிவுக்கு தானே.
ரைட் ரைட் ரைட். இதில் இப்போ வேறு மாடலில் இருக்கா இந்த மாதிரி? இதில்
இதில் மேக்ஸிமம் இப்போதைக்கு இந்த மாடல்லாம் இருக்குது.
இந்த மாடல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட என்ன? Okay okay okay. இது வந்து என்ன ப்ரைஸ் கடைசி?
லாஸ்ட் உங்களுக்கு பதிமூணு அப்படி போட்டுடலாம்.
பதிமூவாயிரம். கிறிஸ்டல், அதாவது ஃப்ளாட்டில் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கிற கிறிஸ்டல் bulb வந்து.
ம்
இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கேட் லேம்ப்னு சொல்லியிருக்கு. அதாவது நீங்கள் கேட்டில் கொழுவுறதுக்கு வந்து பாவிக்கிற லைட் இருக்குது. இது வந்து வாட்டர் ப்ரூஃபான வந்து இது வாட்டர் ப்ரூஃப்.
ஓ வாட்டர் ப்ரூஃப் தான். அவுட்டோர் போடுறதால வாட்டர் ப்ரூஃப் தான்.
ம் இது என்ன மெட்டல் வந்து இது?
இது ஃபைபர்.
இது ஃபைபர். ஓகே, ஃபைபரில் இருக்கிற கேட் லேம்ப் இது என்ன ப்ரைஸ் போகுது? இதில் இருக்கிறதெல்லாம்
இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு இதில் இருக்குது எல்லாமே. இதில் அதாவது ஆ சைஸுக்கு ஏற்ற ப்ரைஸில் இருக்குது.
ஒரு சைஸுக்கு ஏற்ற ப்ரைஸில் இருக்குது.
விதம் விதமான டிசைனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு டிசைன் விதம் விதமான டிசைனில் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இங்கால பார்த்தாலும் இதில் வந்து இருக்குது இந்த கேட் லேம்ப்.
உங்களோட இது
இது வந்து மெட்டல் மெட்டலில் இருக்குது. என்னென்னா இது வந்து மெட்டலில் இருக்கிற கேட் லேம்ப்.
மெட்டல்.
இதுவும் வந்து விதம் விதமாக இருக்குது. இதுகளும் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் போகுதுன்னா
இதுவும் அதே ப்ரைஸ் தான், ரெண்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து இருக்குது. ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. டிசைன் வந்து வித்தியாசமான டிசைன்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு டிசைன்லாம் இருக்குது. உழு கிளாஸ் என்ன இருக்குது இதெல்லாம்?
ஓ கிளாஸ்.
இதுவும் வாட்டர் ப்ரூஃபா?
ஓ ஓட்ட ப்ரூஃப்.
வாட்டர் ப்ரூஃப் அவுட்டோரில் இருக்கிறபடியா எல்லாம் வாட்டர் ப்ரூஃப் வருது.
அவுட்டோர் இருக்கா? ஓட்ட
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற எல்லாமே வாட்டர் ப்ரூஃபான கேட்டில் டிசைன் டிசைனில் இருக்குது. விதம் விதமான டிசைனில். இதெல்லாம் பிளாக் கலர்லாம் இருக்குன்னா ஆனால் வேறு கலரில் வருமா இல்லை இந்த மாதிரி?
மெட்டல்லண்டா பிளாக் கலர்லாம் இருக்குது.
ஆ
பிளாஸ்டிக் அதெல்லாம்டா பிரமிட் அந்த மாதிரி செட்டப்.
ஆ இந்தியாவில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிரமிட் செட்டப் வந்து பிளாக்லேயும் இருக்குது மெட்டல், அது வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. அந்த பிளாஸ்டிக் வந்து ஒயிட்ல இருக்குது.
ஆ ஒயிட்டில் இருக்குது, கிளியர் ரெண்டு வரும், ரெண்டு கலரில் வரும்.
ஆஹா இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுதுன்னா
இதுகளும் ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு.
அந்த மாதிரி போகுது என்ன? ம் ம் இது வந்து மேலே கிளாஸ் இருக்கிற மாதிரி என்ன
ஆ ஃபைவ் கிளியர்.
கிளியர் இந்த பட் அதே மாதிரி இதுவும் வந்து ஒரே செட்டப் ஒரே லைட் தானே?
ஓ அதே மாடல் தான்.
கேட் லேம்ப் தானே இதில்?
ஓ கேட் லேம்ப் தான் எல்லாம்.
ம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கேட் லேம்ப் இருக்குது.
டிசைனில் ஒயிட் கிளியர் அந்த ரெண்டு இதில் வரும்.
இதுக்கு வந்து bulb எத்தனை வரும்? ஒரே ஒரு bulb.
இது ஒரே சிங்கிள் bulb தான்.
போம் பல்பா கூலா போடுறது?
அதுவும் bulb இல்லாமல் தான் இந்த ப்ரைஸ் அண்ணா. அது ஒவ்வொருத்தர் சாய்ஸை பொறுத்ததால bulb ஒன்றும் வராது, bulb இல்லாமல்.
ஆ ப ஆ நீங்கள் இதில் வச்சிருக்க எல்லாமே bulb இல்லாமல் தான் சொன்ன ப்ரைஸ் என்ன? இதில் நாங்கள் பார்க்குறோம் சோலார் பூட்டி இருக்குது கேட் லேம்ப். இந்த கேட் லேம்ப் வந்து மின்சாரம் தேவையில்லை. சோலார் பேனல் வந்து மேலே இருக்குது. அந்த சோலார் பேனல்லையே இந்த bulb வந்து எரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த மாதிரி ஷேப்லையும் மற்றது இந்த மாதிரி ஷேப்லையும் இருக்குது. இந்த ரெண்டும் தானே இருக்கா இல்லை இதே மாதிரி வேறு இருக்காண்ணா ஷேப்பில்?
வேறு இன்னும் டிசைன் எல்லாம் இருக்குது.
ஆஹா என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இதில் வந்து
இதுவும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் குறைந்த விலையில்.
டிஸ்கவுண்ட் போட்டு தருவீங்க? ம்
இந்த ப்ரைஸுக்கு எங்கேயும் எடுக்கல அளவுக்கு தருவோம்.
ம் இதுவும் வந்துன்னா இப்போ கூல் லைட்டாக அல்லது போம் லைட் அப்படியே இருக்கா?
இது போம் லைட்லாம் தெரியும்.
பல்போ போம் லைட்லாம் எரியுது. Okay okay. மற்றது நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த முதல் பார்த்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் இருக்குது இந்த கேட் லேம். என்ன இதில் இருக்குது கேட் லேம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது. இதுவும் கேட் லேம் தானே?
ஓ இதுவும் கார்டன் லைட் மா bulb model garden light
garden ஆ garden light மாதிரி. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஃப்ரெண்ட்டாக பெரிய பெரிய சைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃப், அதே நேரம் ஃபைபர் கிளாஸ் என்ன வாட்டர் ப்ரூஃபும் அதே நேரம் ஃபைபர்லையும் இருக்குது.
ஃபைபர்
இந்த மாதிரி கேட் லேம். இது வந்து கார்டன் லேம் என்ன?
garden solar.
Garden lamp. Okay. ஆ இது வந்து சோலார் என்ன?
ம்
ஓகே, இதுவும் சோலாரில் இயங்குறது. ஓகே, இப்போ நாங்கள் பார்த்த பெண்டன் லேம்ப், show lamp, இந்த கேட் லேம்ப், அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது ஃபேன் இருக்குது. இந்த ஃபேன் வந்து என்ன ப்ரைஸ் போகுதுன்னா என்ன மாதிரி என்னென்ன பிராண்ட் என்ன எல்லா விஷயம் சொல்ல முடியுமா?
ஃபேனில் வந்து எங்களை Orange இருக்குது, வைமன், ஸ்டாண்டர்ட், Kevilten.
ஆஹா,
மேக்ஸிமம் பதினொன்று பதினொன்று அஞ்சுலேருந்து இருக்குது.
பதினொன்று பதினொன்று ஐநூறுல இருந்து. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த கோல்டு வேணும்னு சொன்னால் கோல்டு விரும்பலாம். இந்த பாருங்கள், இது வந்து ஒரு ப்ரௌன் ஒரு வித்தியாசம் தான், நல்லா இருக்குது, நல்ல கலராக இருக்குது, ஸ்டாண்டர்டாக இருக்குது.
பிளாக்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒயிட் சில்வர் வேணும்னா எடுத்துக்கொள்ளலாம். இதில் இங்கே வந்தால் நீங்கள் உங்களோட வீட்டின் கலருண்ட பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபேனை வந்து செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இது வந்து இப்போ நான் பெயிண்ட்டு ஏற்ற மாதிரி கலர் மாற்றி தரலான்னு எடுக்கலாமா?
ஓ, கஸ்டமர்கிட்ட சூஸ் தானே, ஒவ்வொரு பெயிண்ட்டுக்கு ஏற்ற கலரில் எடுக்கலாம்.
பெயிண்ட் மாற்றி எடுக்கலாம். ஆ ஓகே, நல்லா இருக்குது. இப்போ பெயிண்ட் மாற்றி எடுக்கலாம்னா எங்களுக்கு இன்னும் நல்லா பெயிண்ட் பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே சூஸ் பண்ணலாம். இங்கே இது நல்ல வித்தியாசமாக இருக்குது. இந்த கலர் silver வந்து வித்தியாசமாக இருக்குது.
Silver blue
ம் இதில் வந்து எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது பிராண்டட், அந்த Orange Indian Indian பிராண்டுண்ட வந்து இருக்குது.
branded, Indian branded.
நல்ல ஃபேன். இது இந்த வாரண்டியில் என்ன மாதிரிண்ணா?
Two years warranty வரும்.
Two years warranty.
Motor motor change பண்ணி தரேன். ரிப்பேர் வாரண்டி இல்லை.
ஆஹா,
மோட்டர் மோட்டர் இப்போ ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆனால் அடுத்த புது மோட்டர் தான் தருவாங்க முடியும். ரிப்பேர் வாரண்டி வராது.
ரிப்பேர் வாரண்டி வராது. மோட்டர் மோட்டருக்கு மோட்டர் சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
மோட்டருக்கு மோட்டர் சேஞ்ச் பண்ணி தருவோம்.
வா சூப்பர், நல்லா இருக்கு. எவ்வளோ காலம் வாரண்டி வந்து? Two years. Two years warranty நல்லா இருக்கு.
Two years warranty.
மோட்டருக்கு மோட்டரே மாற்றி தராங்க, நல்லா இருக்கு. ஓகே, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டில் Kevilten, Orange, அங்கால ஏசிஎல், சிண்டன் சொல்லி இந்த சுவிட்ச் எல்லாமே இருக்குது. இந்த Kevilten பிராண்ட் வந்து எல்லாருக்கும் தெரியும். Kevilten, Orange நல்ல பிராண்டுன்னு சொல்லி அதிகம் பாவிக்கிறது. இந்த பிராண்டிலையும் நீங்கள் பார்த்த மாதிரி இப்போ பெயிண்ட் கலர் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஆஷ் கலர் வேணுமா, அல்லது பிளாக் கலர் வேணுமா, அல்லது இந்த வூட் டெக்ஸ்டரில் வேணுமா, இந்த மாதிரி இந்த கோல்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சுவிட்சும் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இதுகளை வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுன்னா?
ஓ, அடித்த விலையிலேருந்து forty five percent discount கொடுக்கணும்.
ஆ இதுதான் நீங்கள் இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க, forty five percentage discount கொடுக்குறீங்க.
discount
இதுக்கு வந்து வாரண்டி என்ன மாதிரி இருக்குண்ணா?
இதுக்கு வந்து life time warranty.
Okay, life time warranty இருக்குது. அந்த லைஃப் டைம் வாரண்டி என்னென்ன மாதிரி இதில் பிள்ளைகள் வந்தால் இருக்குது?
சுவிட்ச் சுவிட்ச் வேலை செய்யாமல் கொள்ளாமல் இருந்தால் தான் லைஃப் டைம் வாரண்டி.
ம் வாரண்டி வருது. இப்போ எரிஞ்சா எல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வாரண்டி இல்லை.
அதுக்கெல்லாம் வாரண்டி இல்லை. ஃபிசிக்கல் டேமேஜ் அந்த மாதிரிக்கெல்லாம் வாரண்டி வராது.
ஆ ரைட் ரைட், ஃபிசிக்கல் டேமேஜுக்கு இல்லை. இதில் நாங்கள் இதை பார்த்த மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Orange டை இருக்குது. Orange டையும் அதே மாதிரி தான் இந்த பார்த்தீங்கன்னா பிளாக், அந்த வூட் ஒயிட், இந்தியாவில் கிரே கலர் அப்படி எல்லாம் இருக்குது. இதில் வந்து என்ன ப்ரைஸ் போகுது?
இதிலும் அடித்த விலையிலேருந்து forty five percent discount.
Discount கொடுக்குறீங்க. அடித்த விலையிலேருந்து ஃபோர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதுவும் வந்து நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமாக இருக்கு, சுவிட்ச் மாதிரியே தெரியல, தொட வித்தியாசமாக நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தோம் இந்த Orange Kevilten பார்த்தாச்சு. அது மாதிரி ஏசிஎல், ஏசிஎல்லையும் வந்து கொஞ்சம் கலர் வித்தியாசமான கலராக இருக்குது. இந்த கலர் வந்து ம் சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சுவிட்ச் வந்து இப்படி போட்டால் சாஃப்டாக இருக்கணும். ஆ நல்லா இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகுதுன்னா
இதுவும் forty five forty percent discount.
எல்லாமே உங்களோட உங்களோட இருக்க எல்லா சுவிட்சும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்குது. இதே மாதிரி நாங்கள் பார்த்த மாதிரி இப்போ சிண்டும் இருக்குது. சிண்ட்லேயும் வந்து ஒயிட் இருக்குது, இது ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி. இது வந்து கோல்டு, கோல்டு நல்லா இருக்குது. என்ன கோல்டு.
அது கொம்பனி கீ கார்டு கீ கார்டு
இது வந்து நாங்கள் ஹோட்டல் வழியில் கீ கார்டு பார்த்துருப்போம். என்ன இது இந்த இது பிராண்டில் கீ கார்டு வருது, மற்ற பிராண்டில் கீ கார்டு இல்லையா?
இல்லை, இதெல்லாம் வருது.
கீ கார்டு வந்து இந்த பிராண்டில் இருக்குது, நல்லா இருக்குது.
எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது.
என்ன இப்போ ஹோட்டல் வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கீ கார்டு இருக்கும். அதே மாதிரி இங்கால இன்டர்நெட் கனெக்ஷன் என்ன இன்டர்நெட் கனெக்ஷன், இந்த நெட் கார்டு, இங்கே இந்த டெலிஃபோன் லைன், இந்த எல்லாமே இதில் இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு கிரே கலருக்கு ஒரு Orange இருக்கிற மாதிரி. ஆனால் மோட்டர் சுவிட்ச் அது மோட்டர் சுவிட்ச் இந்த இதெல்லாம் அப்படி போட்டிருக்காங்க.
ம்
இந்த மற்றது காலிங் பெல், மற்ற சுவிட்ச் இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கணும். ஒரு வித்தியாசமான கலர் இதாக இருக்குது. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது. இந்த கோல்டு கலர் வந்து வரணும் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும் இந்த இது. ஓகே, இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை முழுக்க எலக்ட்ரானிக் பல்ப்ஸ், சுவிட்ச் எல்லா ஐட்டமும் தான் இருக்குது. இப்போ நாங்கள் டிஸ்பிளேல பார்த்தது சாம்பிள், அது இந்த ஸ்டாக் வந்து இதில் வச்சிருக்கீங்க.
ஸ்டோக்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் அந்த Kevilten Orange பிராண்ட் வந்து நல்ல பிராண்ட், அதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ கீழே அழுத்துறாங்க.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bulb இருக்குது. bulb வந்து என்ன பிராண்டுன்னா வந்து
bulb டிமோன்.
ஓகே, எவ்வளோ போகுது இதெல்லாம்?
இது அடித்த விலையிலேருந்து thirty five percent forty percent discount வரும். அதுக்கு ப்ரைஸ் வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டி வரும்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ஆஹா, வாரண்டியல் டூ இயர்ஸ் வாரண்டி. என்ன மாதிரி வாரண்டி? bulb அடிச்சுட்டா மாற்றிக்கொள்ளலாம், உடனே மாற்றி தருவீங்க.
bulb அடித்தா வாரண்டி வரும். ம் ஓ
அந்த bulb அந்த வாரண்டி கார்டு வச்சுருக்கணும்,
ஓ வாரண்டி கார்டு மெயின் அது.
மெயினாக வச்சுருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசிஎல் பிராண்ட், அதே நேரம் கிளனி பிராண்ட் தெரியும், நல்ல பிராண்ட் இந்த ரெண்டும். இதில் இந்த வயர்கள் வந்து இதில் இருக்குது. இதில் இருக்கிற வயர்கள் வந்து டிஸ்கவுண்ட்டோட தான் போகுதுன்னா கூட டிஸ்கவுண்ட் இல்லாமல் இருக்குது.
ஓ மேக்ஸிமம் குறைச்சி தான் கொடுக்குறோம்.
என்ன இது மேக்ஸிமம்? ஆ ரைட், ஓகே. மேக்ஸிமம் வந்து இதில் இருக்கிற வயர்கள் வந்து குறைச்சி தான் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லா வயரும் இதில் அடுக்கி இருக்குது. இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது திக்னஸ் இருக்குதானே, ஒவ்வொரு திக்னஸுமே என்ன.
ஓ ஒவ்வொரு model six seven one nought four five three six seven eight T T wire ஒவ்வொரு.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான வயர்களும் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் Orange வயரும் இருக்குது. Orange வயர் நல்ல சொல்லுவாங்க. Orange பிராண்ட் வந்து சுவிட்ச் அதிகம் பார்த்து வாங்குறது என்னென்னு சொன்னால் நல்ல பிராண்டுன்னு சொல்லி. இதில் இருக்கிறது அத்தனையும் Orange பிராண்ட். இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குதானே?
ஓ டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது.
ம் ம் பார்த்தீங்கன்னா இதில் Orange பிராண்ட் வயர் வாங்கணும்னாலும் இங்கே வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிலிப்ஸோட பேனல் லைட் இதில் இருக்குது. இந்த லைட்டும் என்ன மாதிரியான எல்இடி தானே இது வந்து?
எல்இடி மாடல் இப்போ ஒவ்வொரு வேட்ஸ் பன்னெண்டு பதினெட்டு இதுக்கு ரெண்டு டைப்பில் இருக்குது.
ம் ஆ பதினெட்டு பேட்ச்.
Servers model, Sung model, round, square.
ஆஹா, நாங்கள் இதில் பார்த்த மாதிரி பிலிப்ஸோட பிராண்ட் மாதிரி இங்கால Kevilten பிராண்டும் இருக்குது.
இந்த மாதிரி
உங்களுக்கு எது விருப்பமோ அதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் எல்லாத்துக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. ரைட், இதில் இருக்கிறதுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் வே வேட்ஸ் தானே இல்லை என்ன வேணும்?
பதினெட்டு டுவெல்லும் இருக்குது.
Two hundred.
Servers model
Right right right. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேனல் லைட்லேயும் Orange லைட் இருக்குது. இந்த டுவெல் வோல்டேஜ் சொல்லி இதில் லைட் இருக்குது. இதில் வந்து டுவெல் வோல்டேஜ் மட்டுமா இல்லை எயிட்டீன் இருக்கா?
டுவெலும் இருக்குது, எயிட்டீனும் இருக்குது.
ம் ம்
இதுவும் ரெண்டு டைப் சர்வஸ் சங் மாடல், ஸ்கொயர்லேயும் இருக்குது, ரவுண்ட்லேயும் இருக்குது.
ரவுண்ட்லேயும் இருக்குது.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவன் சாய்ஸ் படி.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயரும் இருக்குது, ரவுண்டும் இருக்குது. ஆ ஓகே, கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க எது விரும்புகிறாங்களோ அதை பூட்டி கொள்ளலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி ஸ்பாட் லைட் இருக்குது. இந்த ஸ்பாட் லைட்டு வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் ஒயிட்டில் இருக்குது, பிளாக்ல இருக்குது, அதே மாதிரி கோல்டில் இருக்குது, ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது. ஜிப்சம் அல்லது நாங்கள் சீலிங்கில் அடிக்கிறோன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஸ்பாட் லைட் வடிவை கூட்டும். அந்த மாதிரி ஸ்பாட் லைட் எல்லாம் வந்து இந்த கடையில் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுன்னா?
இது உங்களுக்கு அடித்த விலையிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஆஹா,
டூ இயர்ஸ் வாரண்டியும் இருக்குது.
டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. ம் இதில் வந்து அதை நீங்கள் காட்டின கலர் மட்டும்தான் இருக்கா இல்லை அதை வேறு வேறு கலர் எடுக்கலாமா? ஆஸ் அப்படிங்கிற கலர் எடுக்கலாமா?
பார்டர் மல்டி கலர், போம்பை அந்த மாதிரி நிறைய கலரில் எடுக்கலாம்.
ம் எடுக்கலாமா? Okay okay. இது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட் இதில் வந்து ஒரு bulb தானே இருக்குது. இதை மாதிரி ரெண்டு bulb மூணு bulb மாதிரி ஸ்ட்ரீட் லைட் இருக்கா?
ஓ ஓ இது ஒவ்வொரு வேட்ஸை பொறுத்து இருக்குது. இதை வந்து ஒரு இது ஐம்பது வேட்ஸ் ஒரு கன்.
ஆ இது எத்தனை பேட்ஸ் வந்து? ஐம்பது பேட்ஸ். அப்போ மூணு bulb பண்ணால் நூற்றி ஐம்பது வரும் அப்படி. ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓ நூற்றி ஐம்பது.
அப்போ இதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்க குறைந்த விலையில்.
ஓ குறைந்த விலை.
இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் முதல் பார்த்த மாதிரி இதில் நாலு bulb. அப்போ கிட்டத்தட்ட இது இருநூறு வோல்டேஜ் என்ன இருநூறு வோல்டேஜ் bulb வரும்.
ம்
மூன்று bulb தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இதில் வந்து நாலு bulb போடுறது. இந்த பல்பும் வந்து நாங்கள் மாற்றி கொள்ளலாமா? இப்போ ஒரு bulb பழுதாக போனால் இந்த பல்பை நாங்கள் மாற்றி கொள்கிற வசதியும் இங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. மற்றது அதே மாதிரி இதற்கும் வாரண்டி இருக்காம். இந்த மாதிரி பல்புகளுக்கு இப்போ வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பின்ன பெரிய பல்பாக இருக்கு என்ன? வா, என்ன வெளிச்சம், என்ன சரியான வெளிச்சமாக இருக்குது, நல்ல வெளிச்சம்.
பண்ண
இப்போ நாங்கள் இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஃபேன் இருக்குது. அதாவது இந்த ஃபேன் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் என்ன, இது வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் இதில் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போல் ஃபேன், கெபின் ஃபேன்னு சொல்லி ரெண்டும் இருக்குது.
ஓ
இந்த இந்த ஃபேன் எல்லாமே என்ன மாதிரி போதும்? நான் வந்து வாரண்டிகளும் ப்ரைஸ் எல்லாம்
டூ இயர்ஸ் வாரண்டி வரும். அதோட ப்ரைஸும் லெஸ் பண்ணி தான் கொடுக்குறது.
ம் ம் இந்த பிராண்ட் வந்து டெல்மேஷன் சொல்லி பிராண்ட் ஒன்று என்ன இந்த மாதிரி.
டெல்மேஜ்
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன்லேயே விதம் விதமாக இருக்குது. ஒவ்வொரு ஒரு சைஸ்லேயும் இருக்குது. என்ன இன்ச்சஸ் வந்து கூட பன்னெண்டு இன்ச்சு சொல்லி எட்டு இன்ச்சின்னு சொல்லி ஒவ்வொரு ஆ பத்து இன்ச்சுன்னு சொல்லி பெரிய பெரிய எக்ஸாஸ்ட் ஃபேனுகள் எல்லாமே இருக்குது.
ஓ கூட எட்டு பத்து
இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, அதே நேரம் மெட்டல்லையும் இருக்குது.
மெட்டல்லையும் இருக்குது.
அந்த மெட்டீரியல் வந்து இந்த ஃபேனின் மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, மெட்டல்லையும் இருக்கான்.
டூ இயர்ஸ் வாரண்டியோட.
அதாவது நீங்கள் கிச்சனில் வந்து பூ பூட்டுறதுக்கு வந்து மெட்டல் யூஸ் பண்ணலாம். அதே நேரம் வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த ஒவ்வொரு ஒரு இன்ச்சஸில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சஸில் இருக்குது, இஞ்சால பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சஸில் இருக்குது, இஞ்சால பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சஸில் இருக்குது. ஒவ்வொரு சைஸ்லேயும் வந்து இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து இதில் இருக்குது.
கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமான இருக்கும்னு நம்புறேன். என்ன காரணம்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு புது வீடு கட்டுறீங்க, அதுக்கு வந்து ஒரு show lamp இருக்கணும். அல்லது நீங்கள் ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து கலர் மாற்றிக்கலாம், அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி show lamp இருக்கணும்னு சொல்லி விரும்புவீங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில், பிடிச்ச கலரில், பிடிச்ச மெட்டல், அதாவது பூட் அப்படி எல்லாமே வந்து இந்த மாதிரி இங்கே show lamp இருக்குது. இந்த ஷோலாமோட கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையில் பார்த்த எலக்ட்ரிக் பொருட்கள், இந்த சுவிட்சாக இருக்கட்டும் அல்லது வயராக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த ஃபேன், எல்லா விஷயமும் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து த்ரீ பேஸ் லைன் யாராவது எடுக்க விரும்புவீங்களோ அந்த த்ரீ பேஸ் லைனுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இங்கே லைட்டுகள், இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நாங்கள் இந்த கடைசியாக பார்த்தோம் ஸ்ட்ரீட் லைட். அந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கோட்டேஷன் போட்டு இந்த ஸ்ட்ரீட் லைட் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு தொகையாக வந்து இவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காமன்னு சொன்னாங்க. இது மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னு சொன்னால், இந்த டிஸ்கவுண்ட் இந்த கடையில் வந்து நாற்பது வீதம் நாற்பத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் தரணும்னு சொன்னால் காரணம் வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து அவ டிரெக்டாக வந்து இம்போர்ட் பண்ணினோம். அதுதான் இங்கே வந்து டிஸ்கவுண்ட் இருக்குரிய அதுதான் இங்கே வந்து டிஸ்கவுண்ட்டுக்குரிய காரணமாக இருக்குது. அதே நேரம் நாங்கள் டிரெக்டாக இம்போர்ட் பண்ணுறபடியாக தான் இவ்வளவு டிசைனில் இவ்வளவு சைஸ் நாங்கள் ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு சொல்லி சைஸ் ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து இந்த லைட்டுகளும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமான காணொலியாக இருக்கும்னு நம்புகிறேன். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.